வணக்கம். காலையிலேயே பொடி நடையாக சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் மிரண்டு போன அதிமுக மற்றும் பாஜக. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த
கடந்த 2019ஆம் ஆண்டை போலவே இந்த முறையும் நாடு முழுவதும் 7 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையில் ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது.
அதன்படி
அதன்படி அரசியல் கட்சிகள் தங்கள் பரப்புரையை தீவிரப்படுத்தியுள்ளன. திமுகவை பொறுத்தளவில் 21 தொகுதிகளில் இம்முறை நேரடியாக களமிறங்கியுள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதத்திற்கும் குறைவான நாட்கள் இருப்பதால் நேற்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் தேர்தல் பரப்புரையை தொடங்கியிருக்கிறார்.
இந்த
அந்த வகையில் நேற்றைய தினம் திருச்சி மற்றும் பெரம்பலூரில் திமுக வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பரப்புரை மேற்கொண்டார்.
அந்த அதேபோல்
அதேபோல் இன்றைய தினம் tanjavur மற்றும் நாகப்பட்டினத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பரப்புரை மேற்கொள்கிறார்.
அதன்படி
அதன்படி இன்று அதிகாலை 7 மணிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட தொடங்கிவிட்டார்.
அதாவது
அதாவது பொதுவாக எப்பொழுதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலை நேரங்களில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். வெளி மாவட்டங்களுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கு இரவு தங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் மறுநாள் காலை அங்கேயே நடைபயிற்சி மேற்கொள்வார் முதலமைச்சர் stalin. இந்த நிலையில் தற்போது தேர்தல் காலம் என்பதால் நடைபயிற்சியோடு சேர்த்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்றைய தினம் வாக்கு சேகரிப்பிலும் ஈடுபட்டார்.
பொதுவாக
பொதுவாக இது போன்று நடைபயிற்சியின் போது முதலமைச்சர் stalin அவர்கள் பொதுமக்களை சந்திப்பது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் இன்றைய தினமும் தஞ்சை சத்யா விளையாட்டு மைதானத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்டார்.
அந்த அப்போது
அப்போது தஞ்சை லோக்சபா தொகுதியின் வேட்பாளர் முரசொலியையும் உடன் அழைத்துச் சென்றார் முதலமைச்சர் stalin.
அப்போது
அப்போது வழக்கம்போல் பொதுமக்களை சந்தித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முரசொலி அவர்களுக்கு வாக்கு சேகரித்தார்.
மேலும்
மேலும் அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அருகில் வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.
நேற்றிலிருந்து
நேற்றிலிருந்தே தமிழ்நாடு முழுவதும் லோக்சபா தேர்தலுக்காக தீவிரமாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட தொடங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்றும் ஓய்வில்லாமல் இன்று அதிகாலையே மீண்டும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருப்பது அதிமுக மற்றும் பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து நாளை தினம் கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி செல்லும் முதலமைச்சர் stalin அவர்கள் அங்கு வாக்கு சேகரிக்கிறார். அதனைத் தொடர்ந்து வரும் 26ஆம் தேதி தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், 27ஆம் தேதி தென்காசி மற்றும் விருதுநகர், 29ஆம் தேதி தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி, 30ஆம் தேதி சேலம் என பரப்புரை மேற்கொள்கிறார் முதலமைச்சர் stalin.
20 மேலும்
மேலும் வரும் 31ஆம் தேதி ஈரோடு, நாமக்கல், கரூரில் வாக்கு சேகரிக்கும் முதலமைச்சர் stalin அவர்கள் ஏப்ரல் 2ஆம் தேதி வேலூர் மற்றும் அரக்கோணத்தில் பரப்புரை மேற்கொள்கிறார்.
ஏப்ரல்
ஏப்ரல் 3ஆம் தேதி திருவண்ணாமலை மற்றும் ஆரணி, ஏப்ரல் 5ஆம் தேதி கடலூர் மற்றும் விழுப்புரம், ஏப்ரல் 6ஆம் தேதி சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறை, ஏப்ரல் 7ஆம் தேதி புதுச்சேரியில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறார் முதலமைச்சர் stalin.
அதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து ஏப்ரல் 9ஆம் தேதி மதுரை சிவகங்கையிலும், ஏப்ரல் 10ஆம் தேதி தேனி திண்டுக்கல்லிலும், ஏப்ரல் 12ஆம் தேதி திருப்பூர் நீலகிரியிலும், 13ஆம் தேதி கோவை மற்றும் பொள்ளாச்சியிலும், ஏப்ரல் 15ஆம் தேதி திருவள்ளூர் வடசென்னையிலும், 16ஆம் தேதி காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூரிலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொள்கிறார். இறுதியாக ஏப்ரல் 17ஆம் தேதி தென்சென்னை மற்றும் மத்திய சென்னையில் தனது பரப்புரையை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நிறைவு செய்கிறார். 70 வயதிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சற்றும் ஓய்வில்லாமல் இவ்வாறு பிரச்சாரம் மேற்கொள்வது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. லோக்சபா தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி 40க்கு 40 தொகுதிகளையும் தமிழ்நாட்டில் பெற வேண்டும் என அதிகாலையிலிருந்து இரவு வரை ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.